ஹாய் காய்ஸ், நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்? ஈவினிங் ஸ்நாக்ஸ் டைமண்ட் தான். வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். நான் வந்துட்டு 2 கப் வந்து மைதா மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் கோதுமை மாவுல பண்ணிக்கலாம். ஆனால் கோதுமை மாவுல பண்ண அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட் நல்லா இல்லை. அதனால மைதா மாவு எடுத்திருக்கேன். நான் வந்துட்டு ஒரு ஸ்பூன் எள் எடுத்திருக்கேன். நீங்கள் வெள்ளை எள் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து கருப்பு எள் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். அளவு அனுசரித்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. 2 ஸ்பூன் வந்து ரவை ஆட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் அப்புறம் வந்துட்டு ஒரு 2 ஸ்பூன் வந்துட்டு வத்தல் தூள் ஆட் பண்ணியிருக்கேன் காரத்துக்காக. நம்ம வந்து கார டைமண்ட் தான் செய்ய போகிறோம். இதே ஸ்வீட் ஆன நீங்கள் வந்து இந்த டைமில் வந்துட்டு காரத்துக்கு பதிலாக நீங்கள் வந்து சர்க்கரை கூட ஆட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அது ஸ்வீட் டைமண்டாக இருக்கும், அவ்வளோதான். இப்போ வந்து தண்ணி வந்து அளவு அனுசரித்து நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சு தெளிச்சு நல்லா பனைஞ்சுக்கோங்க. நிறைய தண்ணி ஊற்றாதீங்க. எனக்கு இந்த கப்புக்கு வந்து பாக்கி 1/4 கப் தண்ணி மீதி வந்தது. 2 கப் மாவு எடுத்திருக்கேன். இப்போ நல்லாவே அந்த மாதிரி பனைஞ்சு எடுத்துக்கோங்க. கையிலலாம் ஒட்டக்கூடாது. பனைஞ்சு எடுத்ததுக்கப்புறம் வந்து இதை நம்ம வந்து சின்ன சின்ன பவுலாக்கி எடுத்து வச்சுக்கணும். எடுத்து 5 மினிட்ஸ் நீங்கள் வந்து ஊற வச்சிங்க அப்படின்னா நல்லாவே சாஃப்டாக கிடச்சிரும் நமக்கு. ரொம்ப வந்து நீங்கள் வந்து பிசையக்கூடாது. அப்புறம் வந்துட்டு நம்ம வந்து ஒரு லைட்டாக வந்து அந்த மைதா மாவு போட்டு, மைதா மாவு பொடி இருக்கு இல்லையா, அது போட்டு நம்ம வந்து உருட்ட ஆரம்பிச்சிடலாம். நம்ம சப்பாத்தி உருட்டுவோம்ல, அந்த மாதிரி ரொம்ப நைஸாக உருட்டக்கூடாது. கொஞ்சம் வந்து திக்னஸ் இருக்கணும் அந்த மாவுல. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா 2 பக்கம் திருப்பி போட்டு நல்லாவே நீங்கள் உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. அந்த டைமண்ட் ஷேப் நமக்கு கிடைக்கணும் இல்லையா, அதனால ஃபர்ஸ்ட் வந்து ஸ்ட்ரைட் கோடு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கிராஸ் கோடு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி எடுத்து வெட்டிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த டைமண்ட் ஷேப் வந்து சூப்பராக கிடைச்சிரும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஒரு கடாயில் வந்து பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி நீங்கள் வந்து ஒன்று ஒன்றா எடுத்து போட்டு பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். பார்த்தீங்கன்னா இப்போவே நான் வந்து போட்ட உடனே வந்து நல்லா பஃபி வந்துட்டு நல்லா புஃபுன்னு இருக்கு. பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருந்துச்சு. நல்லா க்ரன்ச்னஸ் இருந்தது, நல்லா சூப்பராக இருந்துச்சு. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். கிட்ஸ் வந்துட்டு ஸ்கூல் போயிட்டு வந்தாங்கன்னா செஞ்சு கொடுத்து பாருங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் இது. பார்த்தீங்கன்னா நல்லா 2 பக்கம் திருப்பி திருப்பி போட்டு கொஞ்சம் வேக வைங்க. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலர் மாறணும். மாறினதுக்கு அப்புறம் நம்ம வந்து பிளேட்டிங் பண்ணிடலாம். பிளேட்டுக்கு மாற்றிடலாம். நல்லாவே எண்ணெய் இல்லாமல் ட்ரை பண்ணிட்டு எடுத்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா இதே மாதிரி எல்லாம் அந்த உருண்டையுமே இந்த மாதிரி உருட்டி உருட்டி நீங்கள் வந்து டைமண்ட் ஷேப் கட் பண்ணி எல்லாமே இந்த மாதிரி பொரிச்சு எடுத்தீங்கன்னா நம்மளோட டைமண்ட் வந்து ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிரும். மிஸ் பண்ணாமல் செஞ்சு பாருங்க. கிட்ஸுக்கெல்லாம் கொடுத்து பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you all.